விஜய் ஆண்டனியோட சக்தி திருமகன் அப்படின்ற படம் எப்படி இருக்கு அப்படின்ற மூவி ரிவ்யூவை இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். படத்தினுடைய ஸ்டார்டிங்ல ஒரு பழங்குடி பெண் ரேப் பண்ணி கொலை பண்றாங்க. அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் ஆக்டர் விஜய் ஆண்டனி. அப்படியே பல வருஷம் ஓடி 2025 கதை ஸ்டார்ட் ஆகுது. விஜய் ஆண்டனி பல பேரோட வீட்டில் கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு இத்தனை வருஷமா வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காரு. இப்போ விஜய் ஆண்டனி செக்ரட்டரி ஆஃபீஸ்ல வந்துட்டு ஒரு வேலை, அதாவது கிட்டத்தட்ட டீ வாங்கி தரது மாதிரி ஒரு வேலையில இருந்து ரொம்ப பெரிய சாம்ராஜ்யம் அப்படின்றத உருவாக்குறாரு. தமிழ்நாட்டில் கவர்மெண்ட், தமிழக அரசியல் யாருக்கு எது வேணாலும் ஃபோன் கால்லையே முடிச்சு அதுக்கான கமிஷனை எடுத்துட்டு இருக்காரு. இப்படி ஒரு சிஸ்டத்தை விஜய் ஆண்டனி உருவாக்கி வச்சிருக்காரு. டிரான்ஸ்ஃபர், கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துறது அப்படின்னு இவர் செய்ய முடியாத வேலையே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அதை வச்சே கிட்டத்தட்ட பல கோடிகளுக்கும் மேல சம்பாதிக்கிறாரு. இப்படி நல்லா போயிட்டு இருக்கிற விஜய் ஆண்டனியோட வாழ்க்கையில ஒரு மத்திய அமைச்சருக்கு வேலை பார்த்து தரும் பொழுது மாட்டிக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு பிரச்சனைனால இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த நபர்களும் சிக்கல்ல ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இது எல்லாத்துலயும் எப்படி இருந்து வெளியில வராரு அப்படின்றது இந்த படத்தினுடைய மீதி கதை அப்படின்னே சொல்லலாம். விஜய் ஆண்டனி இந்த மாதிரி ஒரு ரோலை எடுத்துட்டு சலீம், நான் பிச்சைக்காரன் அப்படின்னு பல படங்கள்ல செம்மையா நடிச்சிருப்பாரு. அதே மாதிரியே இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு நடிப்பை வெளிக்காட்டணுமோ அந்த அளவுக்கு வெளிக்காட்டியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு ரோலை சூப்பரா பண்ணிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் அனல் பறக்கிற மாதிரி ஒரு திரைக்கதை இருந்தாலும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போகுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு மீடியேட்டர் பெரிய பெரிய எம்பி எம்எல்ஏவால கூட முடியாத விஷயத்த எப்படி முடிச்சு வச்சிருக்காரு அப்படின்றத காட்டுற விதம் ரொம்பவே அழகா அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஷெரியோட ஒளிப்பதிவு படத்துக்கு ரொம்பவே ப்ளஸ் பாயிண்டாகவும் அமைஞ்சிருக்கு. விஜய் ஆண்டனியோட மியூசிக் இந்த ஒரு படத்துக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். விஜய் ஆண்டனியோட ஃபிலிம் கார்பரேஷன் நிறுவனம் தான் இந்த ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட பிளான் என்ன அண்ட் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றதையும் எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து.